நவம்பர் 25 கார்த்திகை 10 திங்கட்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று காலை தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நவம்பர் 25 இன்று காலை மேற்கு வடமேற்காக முன்னேறி வந்து தென்கிழக்கு இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேலும் வரும் நேரங்களில் வடக்கு மேற்காக நகர்ந்து இன்று மாலை அல்லது இரவு தமிழக கடற்கரையோரமாக வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கையாகும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காலை வணக்கத்துடன் ராஜா. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா அந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பல்வேறு குழப்பங்களுக்கு இடையில் பல்வேறு உலக வானிலையாளர்கள் இந்த நிகழ்வு வெவ்வேறு திசை நோக்கி போவதாக காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். தற்போது வரை நாம் கூறிய வழித்தடத்திலேயே தான் இந்த நிகழ்வு பயணித்து கொண்டிருக்கிறது. இதன் வழித்தடம் நெல்லூருக்கு தெற்கே அமைந்து வட தமிழகத்தின் வழியே தான் பயணிக்கும். இன்னைக்கு மாலை பாருங்கள், அனைத்து மாடல்களுமே வந்து பார்த்தாக்கா தன்னுடைய வழித்தடத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி இது தமிழகத்தின் வழியே தான் பயணிக்கும் என்று உலக வானிலையாளர்கள் சொல்லுவார்கள். இதனால் காற்று அச்சம்லாம் தேவையில்லை, இது புயலாக கரையை கடக்கும்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. சில இடத்துல இது தீவிர புயலாக கூட மாறும்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. ஸோ காற்று அச்சம் தேவையில்லை. கண்டிப்பாக காற்று பாதிப்பு இல்லாமல் புயல், இது புயல் உருவானாலும் இது செயலிழந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்குங்க. இது நிறைய மழையை வந்து பார்த்தாக்கா நமக்கு தர இருக்குது. அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா தரப்போகிறது. இன்று காலை நாம் நேற்று காலை வானிலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம், இன்று காலை டெல்டாவில் மழை தொடங்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். இது தொடங்குவதில் சற்று தாமதம் ஏற்பட்டிருக்கு. இன்று மதியத்திற்குள் வந்து பார்த்தாக்கா டெல்டாவில் வந்து பார்த்தாக்கா மழை தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு மதியத்திற்கு மேல் கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழை தொடங்கிவிடும். 25ஆம் தேதி இன்று நள்ளிரவுக்குள் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் மழை தொடங்கிவிடும். பல்வேறு வானிலையாளர்களின் குழப்பங்கள் இன்று மாலைக்குள் முடிவுக்கு வந்துவிடும். கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்பட்டு நாம் அறிவித்தபடியே அதீத மழைப்பொழிவை வந்துவதாக தமிழகத்தில் தர இருக்கிறது. வானிலையாளர்களின் குழப்பத்திற்கு காரணம் இலங்கை அருகே இலங்கை கரையை தொட்டு வலுவான வெப்ப நீரோட்டம் பயணித்து கொண்டிருக்கிறது.
வங்கக்கடலிலே உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலையே வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாயிடுச்சு. அதாவது வெல் மார்க்டு லோ ப்ரெஷராக வந்து பார்த்தாக்க உருவாகியது. தற்போது இன்று அதிகாலையில் இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெற்றிருக்கு. இது மேலும் இன்று மாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வந்து பார்த்தாக்கா உருவாகிறது. தற்போது இந்த நிகழ்வு வலுப்பெற்று இலங்கைக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. இது கண்டிப்பாக தமிழக கடற்கரையை வந்து பார்த்தாக்க தொடும். இலங்கை கரையை ஒட்டி பயணிக்கக்கூடிய வலுவான நீரோட்டத்தை பிடித்துவிட்டால் தமிழ்நாட்டின் கரைக்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்தடையும். இதனால் நீரோட்டங்கள் அதிக வெப்பமாக இருக்கும் என்பதால் நிறைய மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க கொடுக்கும். இவையெல்லாம் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். ஆக இன்று பிற்பகல் தொடங்கும் மழை நவம்பர் 26 நாளை தீவிரமடையும். நவம்பர் 26, 27, 28 தொடர் கனமழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. 27, 28 ஆகிய நாட்கள் அதீத கனமழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்கிறது. இது 29ஆம் தேதி வரை டெல்டா மற்றும் வட கடலோரம் தமிழக கடற்கரையில் நீடிக்கும். 30ஆம் தேதி தான் இது அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எமது வானிலையில் எந்த மாற்றமும் இதுவரை செய்யப்படவில்லை. எமது கணிப்பின்படியே நாம் கூறிய பாதையிலே தான் இதன் நகர்வு தற்போது வரை காணப்படுகிறது. கண்டிப்பாக டிசம்பர் 2 வரை இந்த சுற்றின் மழை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். வானிலையாளர்களுக்கு குழப்பம் வருவதற்கு காரணம் என்னவென்றால், இது உயர்ந்து எழும்போது இது வட இந்திய பகுதிகளில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று இதை தன் பக்கம் இழுத்து கொண்டு போய்விடும் என்ற கணிப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். இது இலங்கை அருகே நீடிக்கும் வெப்ப நீரோட்டத்தை இன்று பிடித்துவிட்டால் தமிழக கடற்கரையை நோக்கி தான் இது வரும். தெற்கு ஆந்திர கடற்கரை வரை வந்து பார்த்தாக்கா இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது வட தமிழகத்தை கரை கடந்து தென்மேற்கு திசையில் திரும்பி இது அரபிக்கடல் நோக்கி தான் பயணிக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழை வந்து பார்த்தாக்கா கொடுக்க இருக்கிறது வரும் நாட்களில். நேற்று காலை நம்ம வீடியோவில் போட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழப்பமான மனநிலையிலேயே தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அனைத்து மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, மேற்கு வங்காளம், ஒரிசா, வங்கதேசம் போகிற போல் காமிக்குது, மழை நமக்கு கண்டிப்பாக வருமா சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. ஸோ நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டோம். நாம் நவம்பர் 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும், இது புயல் நிகழ்வு வரை வந்து பார்த்தாக்க செல்லும்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அது போலவே உருவாகியிருக்கு. நாம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரை வந்து பார்த்தாக்கா இது நம்ம டெல்டா மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும்னு சொல்லிட்டு சொல்லிக்கின்னு இருக்கோம். அது போலவே தான் தற்பொழுதும் வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு, இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2 அரபிக்கடலுக்கு போனவுடன் வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்த வழித்தடத்திலேயே டிசம்பர் 4ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வரும். இந்த நிகழ்வானது விலகி போயிடுமா, அப்படி இப்படி வந்து பார்த்தாக்கா குழப்பத்தை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தி கொண்டிருக்காது. ஏன்னாக்கா இந்திய வானிலை ஆய்வு மையமே இதுவரை வந்து பார்த்தாக்கா என்ன பண்ணல, இன்னும் தெளிவாக சொல்லலை. இது கண்டிப்பாக புயலாக மாறுமா, இது எந்த இடத்துல வந்து பார்த்தாக்கா கரையை கிடக்கும், அப்பப்போ என்ன மாற்றங்கள் ஏற்படுது, அதை தான் எல்லாரும் வந்து பார்த்தாக்கா சொல்லிக்கின்னு இருக்காங்க. ஏன்னாக்கா இது நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து பார்த்தாக்கா தன்னுடைய வழித்தடத்தை வந்து பார்த்தாக்கா மாற்றி அமைச்சிக்கின்னு இருக்குது. தற்போது ஓரளவுக்கு குழப்பங்கள் வந்து பார்த்தாக்கா சீராகி இருக்கும். டிசம்பர் 4ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குழப்பத்தையும் வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தாதுங்க. அது நேரடியாக தமிழ்நாட்டின் வழியே தான் வந்து பார்த்திங்கன்னா அது கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும் நேராக. அந்த நிகழ்வு இதை விட கூடுதல் வலுவானது, அதிக மழையை கொடுக்கும். அதுவும் தமிழ்நாடு முழுவதுமே. அது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ராக தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து போகும். அதாவது டெல்டாவில் கரையை கடந்து வந்து பார்த்தாக்கா போகும். அதனால் தென் தமிழகம், வட தமிழகம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் முதல் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா அந்த மழை கொடுத்துடும். அது டிசம்பர் 10 வரை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5 முதல் டிசம்பர் 10 வரை வந்து பார்த்தாக்கா நிறைய மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்க போகுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புயல் நிகழ்வாக இருக்காது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை போகும். புயலாகவும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியும். இன்றையிலிருந்து டிசம்பர் 10 வரை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை இருக்குங்க. இன்றைக்கி மதியம் தொடங்கக்கூடிய மழை நாம் ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா சொன்னோம். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 10 இந்த இடைப்பட்ட நாட்களில் ஹை பீக்கில், அதாவது உச்ச நிலையில் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். சில நாட்கள் வந்து பார்த்தா விட்டு விட்டு மழை கொடுக்கும், சில நாள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்கும். மழை இல்லாத நாளே இருக்காது டிசம்பர் 10 வரை. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரிலாம் எங்கள் பகுதியில் மழையே இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்போ தான் மழை வரும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கடந்த 10 நாட்களாக வட தமிழ்நாட்டில் மழை பொழிவே இல்லை. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நான் சொல்கிறேன். இந்த நிகழ்வு கரை கடந்து தமிழகத்தின் வழியே தென்மேற்கு நோக்கி அரபிக்கடல் போகும்போது தான் மேற்கு மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்கும். அது தமிழக கடற்கரைக்கு பக்கத்தில் வந்த பிறகு தான் உங்களுக்கு மழை வாய்ப்பு எப்படி என்பதை பற்றி நம்மளால் சொல்ல முடியும். தற்போது நான் இன்றைக்கும் நாளைக்கும் எங்கே மழை பெய்யும் இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை அறிக்கையில் வந்து பார்க்க சொல்கிறோம். அடுத்தடுத்த நாட்களில் எங்கெங்கே மழை இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வானிலை அறிக்கையில் நம்ம போடுவோம். ஸோ எந்த மாவட்டங்களுக்கு அதிகமான மழை வாய்ப்பு இருக்கிறது இதெல்லாம் கரெக்டாக வந்து பார்த்தாக்க நம்ம சொல்லிவிடுவோம். ஸோ இப்போ தற்பொழுது நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்கள்லாம் மழை வாய்ப்பு இருக்குங்க. சொல்லலைன்னா அந்த மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். தென் மாவட்டங்களில் கடந்த நாட்களாக மழை வந்து பார்த்தாக்கா பொழிந்தது. ஆனால் வட மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூறல் கூட வந்து பார்த்தாக்கா இல்லை. அனைவருக்கும் இது வந்து பார்த்தாக்கா ஒரு கவலையாக தான் இருக்குது. ஏன்னாக்கா எங்கேயும் போதுமான தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் குறிப்பிட்ட இடத்த தவிர வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை, போதுமான மழை இல்லை இன்னமும். அதனால் மழை பெய்யுமான்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே ஒரு டவுட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 14 முதல் 20 வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வந்து பார்த்தாக்க இருக்கும். அதுவும் நிறைய மழையை தமிழகத்துக்கு வந்து பார்த்தாக்க கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு பகுதிகளுக்கும் மழை வந்து பார்த்திங்கன்னா வந்து மழை பெய்யுங்க. இப்போ குறிப்பாக ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் 3 மணி நேரத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு வந்து பார்த்தாக்க மழை பொழிந்தது. அதுபோல் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா 45 சென்டிமீட்டர் அளவுக்கு அங்கே மழை வந்து பார்த்திங்கன்னா கொட்டி தீர்த்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுபோல் 2 நாளில் கூட உங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை வந்து பார்த்தாக்க பேஞ்சிரும். ஷார்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதி கனமழை வந்து பார்த்தாக்க கொடுத்துடும். அதனால் மழை இல்லையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்ல. மழை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் வந்து பார்த்தாக்க இருக்குது. இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், தயவு செய்து புயல் அச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா புயல் அச்சத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இது புயலாக கரையை கடக்க வாய்ப்பு குறைவு. அப்படியே இது புயலாக கரையை கடந்தாலும் 65 கிலோமீட்டர் காற்று வீசக்கூடிய ஒரு சாதாரண புயலாக தான் இது கரையை கடக்கும். அதனால் இது காற்று அச்சம் தேவையில்லை. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் மக்கள்லாம் வந்து பார்த்தாக்கா பீதியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பு இது போல் சமூக ஊடகங்கள் வழியாக நிறைய பேர் புரளியை கிளப்பி விட்டுன்னு இருக்காங்க. புயலாக இது வந்து பார்த்தாக்கா மாறி தீவிர புயலாக டெல்டாவில் வந்து பார்த்தாக்கா கரையை கடக்க போகுது, இது 140லேருந்து 160 கிலோமீட்டர் காற்று வந்து பார்த்திங்கன்னா வீச போகுது சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் புரளியை கிளப்பி விட்டுன்னு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இது புயலாக மாறினாலும் செயலிழந்து தான் வந்து பார்த்தாக்கா கரையை கடக்கும். அதுவும் வட தமிழகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். அதனால் புயல் அச்சம் காற்று அச்சம் வந்து பார்த்தாக்கா தேவையில்லை. நேற்று மாலையிலிருந்தே இலங்கை முழுவதும் கனமழை வந்து பார்த்தாக்கா கொட்டி வருகிறது. தற்போது நீங்கள் வரைபடத்திலேயே பார்க்கலாம். நம்ம மழை மேகங்கள் வந்து பார்த்தாக்க கொடுத்துருக்கோம். இலங்கையில் எவ்வளோ கரும் மேகங்கள் வந்து பார்த்தாக்க சூழ்ந்து மழை பொழிவை ஏற்படுத்திக்கின்னு இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். தற்பொழுது இலங்கைக்கு அருகில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா நீடித்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வு. இது இன்று மாலை தமிழக கடற்கரை அருகே வந்து பார்த்திங்கன்னா வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தமிழகத்தில் இன்று மதியம் முதல் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்க இருக்கிறது. நவம்பர் 25 கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை முதல் கனமழை வந்து பார்த்தாக்கா பெய்யக்கூடும். குறிப்பாக இன்று மதியத்திற்கு மேல் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மேலும் இன்று மாலையிலிருந்து கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அடுத்து இரவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா மழை தொடங்கிவிடும். நாளை தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியும். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் முதல் சென்னை வரை உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வந்து இருக்கும். உள் மாவட்டங்களில் கனமழை பொழிவாக இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் மற்ற தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு எப்படி உள்ளது என்பதை நாளை அறிவிக்கிறேன். இன்று காலையில் மாலையில் வானிலை அறிக்கை வந்து பார்த்தாக்க நம்ம காலையில் மாலையில் வானிலை அறிக்கை வந்து பார்த்தாக்க போடுறோம் தினந்தோறும். ஒரு சில நாள் மாலையில் போடுறதில்லை.
நம்ம மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் ரெண்டு வேளையுமே போடுறோம். நிமிஷத்துக்கு நிமிஷம் வானிலையில் மாற்றங்கள் வந்து பார்த்தாக்கா ஏற்படுதுங்க. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தவாறு தான் மழையை வந்து பார்த்தாக்கா நம்ம அறிவிக்க முடியும். அதனால் மறுபடியும் சொல்லிடுறேங்க ஷார்ட்டாக நான். நமக்கு தமிழக கடற்கரையை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேகமாக நகர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இன்று மதியத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்குகிறது. படிப்படியாக அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் இன்று மழை தொடங்கிவிடும். அடுத்த 3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை உச்ச நிலையில் இருக்கும். அதாவது தொடர் மழையாக இருக்கும். அனைத்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவானது டிசம்பர் 2 வரை வந்து பார்த்தாக்கா தொடர இருக்குது. அதனால் அனைத்து பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் மழை பொழிய இருக்கிறது. விவசாயிகள் கவலை கொள்ள தேவையில்லை, காற்று அச்சம் தேவையில்லை. ஒரு சாதாரண புயல் அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே செயலிழந்து இது கரையை கடக்க அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.